ஏதோ சொன்னானே அடி.
ஓடிடு. டேய் என்ன சொல்ற?
மாதிரி சாங்கிற மாதிரி பையனுக்கு
ஏடா ஏன் நீ அவன் சப்போர்ட் பண்ற?
வேண்டாப்பா, வேண்டாம் வேண்டாம், என் மகப்பா மகா வேண்டாப்பா, வேண்டாம் கண்ணு.
டேய் நீ அவன் சப்போர்ட் பண்றியாடா? டேய் டேய் யார யார மகா? டேய் டேய் இந்த கிழவன் இவளை வச்சுனுங்காட்டிங்க இவன் சப்போர்ட் பேசுறான்.
மகாராஜா, நான் உனக்கு சொல்ற தப்பா எடுக்க மாட்டேங்குது.
கட்டி எடுக்கணும்.
என்னதான் தெரியும் உன்னை ஒரு பெற்ற தந்தைய ஒரு ஒரு தந்தையை போட்டு அடிக்கிறியே உதைக்கிறியே உனக்கு நல்லா இருக்குது இது உங்க அப்பா சாமி அது.
யாரா அப்பா? இவனா அந்த தேவடைய பையனா?
ஏய் தேவடைய போய் சொல்லாதடா, டேய் சொல்லாதடா, அப்படியே சொல்லாதடா.
அந்த கண்டாரவாள் பையனா? என்னதா?
ஏ லோடு
ஏ நீதான் அப்பா அவருக்குப்பா.
டேய் நான் தான் உனக்கு அப்பா மாதிரி. யார் அப்பா எனக்கு? அப்படி நீ வச்சிருக்கிறியா?
பா சொல்லாதப்பா, வேண்டாம்ப்பா.
டேய் பாரா கொஞ்சம் பாரா, பாசம் பாரா, எப்படி நட்பு எப்படா ஒட்டி.
ஏங்க நட்பாலா கிடையாது. ஏன்னா மகளுக்கும் மருமகளுக்கும் மேலான மகள் மாதிரி பக்க துணையா வச்சுக்கணும்.
நீ என்ன அப்பா அப்பா வந்து அவங்க சப்போர்ட் சொல்ற? நீ இல்ல நீ எதனா பக்கம் என்ன அப்படி அப்படி இப்படி எதனா உண்டா?
ஏய் சத்தியமா ஏன் இல்லையா? என் சூத்துக்கு நானே வாங்கி கேட்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்குதாங்க.
நீ எதனா பக்கம் அப்படி இப்படி உண்டாடா? ராஸ்கல். இல்ல இவளே அடிச்சா இவளே அடிச்சா இவன் ஆடுறான், இவனே அடிச்சா அவ ஆடுறான்.
ரெண்டு பேரும் நெருப்பான பாசம்.
இல்ல அப்படி நட்பு என்ன ரெண்டு பேருக்கு அப்படி ஒற்றுமையா இருக்குமா?
நான் பாரு, நான் இவ்வளவு வச்சுருக்கிறேன் நான்.
யாரு?
ஏன்னு கேட்டுக்கோ, இப்ப எல்லாம் வயசு பொண்ணுங்களை வச்சுக்கணும் ஒண்ணு செட் ஆகுறது இல்ல.
ஏடா வருமானம் இல்ல.
இது மாதிரி கெளிங்களை நீ வச்சு பாரு, உக்காந்து சோறு சாப்பிடலாம்.
எப்படா போடுவா?
எப்படின்னு கேட்டா,
ஏய் இந்த வயதுல எப்படா சம்பாரிச்சு போடுவான் அந்த அம்மா?
ஏய் இந்த அம்மா வீட்டுல உக்காந்தா கூட சம்பளம்டா.
என்ன சம்பளம்? யார் கொடுப்பாங்க?
எப்படி கேட்டா மாசான ஓயப்பு காசு வருது இல்லையா?
யார்? ஓ, கவர்மெண்ட் கொடுக்குது.
மாசான ஓயப்பு காசு வருது.
உக்காந்து சாப்பாடு.
மாசத்துக்கு ஒரு டைம் ரேஷன் புடவை வருது, ரேஷன் வேட்டி வருது.
அல்ல
போட நான் வயசு நான் இவ்வளவு வச்சுக்கிறேன் போலாம்.
பரவாயில்லப்பா, உனக்கு அறிவிக்குதுடா.
Darling I love you.
டேய் டேய் உனக்கு உனக்கு என்ன நட்பு?
வா வேண்டாமப்பா, உதைக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம்.
என்னடா பாசம்? டேய் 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 டேய்
மகனே மாமா
டேய்.
என் மாமா அடிக்க வேண்டாம்.
ஏய் பொண்டாட்டி
நானே பிடித்துக் கொள்வேன். என் மாமா அடிக்க வேண்டாம்.
அடிக்க வேண்டாம்.
டேய் டேய் ஏடி வா
கேளுங்கள் மாமா.
அடி. இல்ல
என்னுடைய தாய் தந்தை இருந்த பிறகு தாய்க்கு மேலான தந்தைக்கு மேலான நான்.
தாய்க்கும் மேல என்ன பாவித்து வருகிறார் மாமா.
ஆமா
அப்படி இருக்கவரை மாமனை அடிக்க வருகிறாயே மாமா. பாசமா ரெண்டு பேருக்கும்.
மாமா உன் காலை நான் பிடித்துக் கொள்வேன் மாமா, மாமாவே அடிக்க வேண்டாம்.
இவனை அடித்தா இவன் ஓடி வந்து காலை பிடிக்கிறான், இவனை அடிச்ச ஓடி வந்து காலை பிடிக்கிறான். இவங்களுக்கு இந்த பழக்கம் இல்லாத இந்த அளவுக்கு உங்களுக்கு பாசம் இருக்குமா உங்களுக்கு? ஏடி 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 வா. டேய் அவன் மூஞ்சப்பா. டேய் நீ அட தட்டுற. டேய் கிளவா.
வேண்டாம்ப்பா, அடிக்காதப்பா,
டேய் அட
என்னைக்கான ஒரு சிகரெட் வாங்கி கொடுக்கணுமாவா?
வேண்டாம்
ஏடி வா.
மகாராஜா.
கணவன் கணவன் ஆசைல
டேய் ஒரு இல்ல கணவர் மீது பாசம் இருந்ததுன்னா பணம் கொடுக்கணும்ல, செலவு காசு. ஆம்பளைக்கு காசு கொடுத்தா நீ பணம் கொடுத்தே இருக்கு.
என்னைக்கான கொடுத்துறியா? அந்த தேவையா பையனை கொடுக்கணும்னா
இல்ல இந்த தேவட பையன் தான் கொடுத்தானா?
வேண்டாம்ப்பா.
டேய் பணம் கொடு, பணத்தை கொடு.
சொத்து சொத்து எவ்வளவு வச்சுங்கிறான்
எப்பேற்பட்ட சொத்து இருக்குது நம்மளுது. இந்த பணம் போற நீ அடிச்சிடலான்னு பாக்குறீங்க ரெண்டு பேரா?
என்னடா அவர் குரா மக்கள் சொல்லு.
குறாங்க உக்கால அவள். டேய் எடா பணத்தை.
மாமா அடிக்க வேண்டாம் மாமா.
டேய் டேய் பணத்தை வாங்கி கொடு.
என்னடி நீலி எழுதுற
பணம் நீலியான வளர்க்குற தெரியுமா?
இவன் ரவ தண்ணி ஒண்ணு பாரு கண்ணுல.
கண்ணுல கொஞ்சமான ரெண்டு பேருக்கு சும்மா தான் நடிப்பு நடிப்பு தான் நடிக்கிறாங்க அவங்க.
ஆஹ் ஏமாத்துறது.
ஏ மகாராஜா, மகாராஜா,
ஏய் பணம் கொடுக்குறே நடிப்பா.
மகாராஜா,
இரு இரு இரு, என்னமோ நீ ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுற.
டேய்
உங்களுக்கு என் வீட்டுல எழுத வந்து பேசு.
ஏன் வர வர வர
வாங்க.
என்ன என் வீட்டு என்ன என் வீட்டுக்காரரை பத்தி அவ்வளவு கேவலமா பேசுற நீ?
நம்பர் காசு
ஏடா இல்ல அந்த கிழவன் அவன் மேல பாசம் வச்சு பேசுறான்.
அதான் உக்கால ஓடி பையா.
அந்த கிழவன் அவன் மேல பாசம் வச்சு பேசுறான். இவன் என்ன பண்றான், இவன் மேல பாசம் வச்சுறான். இவன் ரெண்டு பேர் மேல நீ பாசம் வச்சு பேசுறீ, உனக்கு என்ன சப்போர்ட்?
இதுல ஆயிடுச்சு கொண்டு வந்து
டேய்
இதுல எடுத்தாச்சு. நீ மெமரி கார்டு ஆயிடுச்சுன்னா அதில் போட்டுரு. ஓப்பன் பண்ணி பாரு, கிளியரன்ஸ்
என்னது அடிக்க சப்போர்ட் பேசுறானா? டேய் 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 டேய்
இப்படிக்கா திரும்ப அடி.
ஏன் எந்த ஒரு மாரியாமலுக்கு அது கும்மிடிக்காப்பா?
ஆமா இல்ல மகாராஜா, பூங்காவனத்தம்மாள் கும்முடி கூட்டுங்க நடக்குது அவ்வளவு மசுர.
டேய் வடங்க ராஸ்கல், பணம் கொடுங்கடா, செலவு காசு வேணும்.
மாமா இந்த மண்ணாவா நான் சொன்ன
டேய்
போடு இந்த போனும் அந்த போனும் ஒண்ணுதான்.
டேய் டேய்
இது என் போனு, இது எங்க அண்ணன் போனு.
டேய் டேய்
இருக்குதா? எக்கா கூலி அங்க இருக்குதானா?
இந்த லைட் ஓவரா இருக்கு, அதனால எடிட் போடுறது கரெக்டாக
யாரோட பையன்? யாருடைய பையனு? யாரு? அடி
போடு இந்த குண்டாடி கூதி போடு அடி.
இது எடிட் பண்ணணும்.
போடு அடி.
அந்த மூலையில வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு நம்பர் போட்டு
ஏற்று கூதியாக
ஒரு ஒரு வீடியோவும் அரை மணி நேரம் இருக்கும். அதெல்லாம் பத்து பத்து நிமிஷம் தான் கட் பண்ணி
ஏதேப்பா சாமி சீனா,
டேய்,
எவள் பொன் பொருள் வேண்டும் என்றாலும் தரேனப்பா. என் மகளை மட்டும் அடிக்க வேண்டாப்பா.
என்னது
போடு
எவள் பொன் பொருள்னாலும் சரியே.
மகளா? யாரா?
போடு போடு அவங்க அப்பன் பல்காப்புல ஓட்ட கூதி போடு.
யார மக? யாரு மக? ஏறி வா. ஏய் ஏய் காமால கொஞ்சி ஏறி வா.
வேண்டாப்பா, வேண்டாப்பா.
டேய் டேய், இவனெல்லாம் உன் மனைவியா?
மாமா கற்பகம், மாமா கற்பகம், மாமா
கணவனை கணவனை எப்படி வச்சுக்கணும்? ஏடி, கொஞ்சமான கணவன் பாசம் இருக்குது உனக்கு?
அம்மா
இவர் அடிக்கடி அடிச்சுட்டே இருக்கிறாரு மாமா.
இது இது என்னைக்கு நான் தாலி கட்டுனானா, இவன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டானோ அன்னைக்கு இருந்து எனக்கு மூஞ்சி பாக்குறதுக்கே நல்லா இல்ல.
மாமா
என் மாதேவி இருக்கிறா பாரு, லட்சுமி கிலாசம், அவளை சொல்லவே முடியாத அழகு.
எப்படி அழகு
மாமா, உங்களுடைய பெருமையை விட என்னுடைய மன்னவர் நல்லா இருக்கணும் மாமா. நம்மளிடத்துல இருக்கக்கூடிய காசு குடும்பம்மா, குடும்பம்மா, குடும்பம்மா.
டேய் பணம் செலவுக்கு
குர்ரம் மொண்டா குர்ரம் மொண்டாட்டி ஓலி
எல்லாமே இருக்கும்.
எவ்வளவு இருக்குது பர்ற காசு கொடுக்குறது மனசு வரதா பாரு, கை பூரா கட கட கடன்னு ஆடுது.
ஏன்னா கிழவனுக்கு வயசே போச்சு இல்லையா?
பர்றா புறா காசு எப்படியா பையனு போடா ராஸ்கல்.
ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்குதுப்பா.
அவங்க போயிட்டாங்க, நீ பாதியில் போயிட்டு.
எப்படி பணம்?
இன்னும் பேச
இந்த பணத்தை கொண்டு போய் மாதேவி மேல அப்படியே தலை மேல தூவிட்டு கும்பிட்டா குலதெய்வமே அதுதான்.
எதை குடி அவளுக்கு இது என்பலாம்
நேத்த காட்டினாவா சாமி.
ஆ புறா பணத்தை
ஏய் மகாராஜா, இது நீ கும்பத்துமா மோளக்கார தும்பரா நீ சொன்னா என்ன காரணம்?
பாத்துக்கம்மா.
யாரா?
மோளக்காரன்.
ஆமா பன்னெண்டு லட்சம் இருக்குது.
பணம் இருக்குது, என்ன பண்ணலாம்?
நான் இன்னும் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நான் என்னன்றேன்னா வச்சுக்க, இவளை புளி எடுத்துக்கோ.
ஏய், அறிவு இருக்கிற அவனுக்கு கொஞ்சம் கண்ணா பரவாயில்ல பின்ன.
நல்லா கேட்டுக்கா.
ஏன்னா அந்த பணத்தை பூரா பொட்டில வச்சுக்கணும்.
ஆமா இது பொட்டி அப்புறமா எடுத்து வரேன்.
இருறாங்க,
ஏ யாரு இருறானப்ப?
அது அப்புறம் நான் வர்றா.
யாரு இருறான?
டேய் மாலிப்பிடி,
அப்புறம் நான் வர்றேன் பாட்டியா.
யாரு இருறானப்ப?
ஏன் மாலிப்பிடி தான்.
அவன் கிளம்புன.
ஐயோ நான் நம்ம ரெண்டு பேரும் கூட்டாளியா?
ஆஹ்
காலைல அப்புறமா கோட்டை வாங்கி தரமா?
போட குடிக்கிறான்டாப்பா ராஸ்கல்.
முன்ன குடிச்சது என்ன அது?
அடுத்ததான் இதெல்லாம் பிள்ளை.
ஆ சரி.
டேய், இப்படி இருந்தாலும் பணம் எவ்வளவு கொடுத்திருக்காரு என் கிழவன்?
ஆ ஆமா. எவ்வளவு எவ்வளவு?
ஆமா தேவடியா பையனு, பணமாடா பணம்.
மூன்று லட்சம் இது இதுல.
டேய்,
இவன் பணத்திலே கேம் விளாடுறான்டா.
அது இப்படி தூக்கி போட்டுரு.
இந்த பாரு அப்படி
ஏய் வர்றாங்க.
நாளைக்கு டப்பாவுக்கு வந்துட்டோம்.
நான் வச்சுக்கிறேன் விடு.
டேய் நீ வைக்க நான் வைக்கணும்.
சரி, ஆ
மாதேவி கிட்ட கொண்டு போய் கொடுத்தால் எப்படி ஆசை போற நம்ம மேலே இருக்கும்.
அப்படியே மா நீங்க நிறைய அபிஷேகம் பார்த்துனுக்கலாம்.
ஆமா, பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் இருக்கும்?
பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பல பல அபிஷேகம் பார்த்துனுக்கலாம். மாதவிக்கு காசில அபிஷேகம் பண்ணணும்.
அபிஷேகம்.
இப்ப நாம என்னது?
இந்த பணத்தை கொண்டு போய் இந்த பணத்திலேயே அவளுக்கு அபிஷேகம் பண்ணி கும்பிடணும்.
ஆமாடா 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 ஆமாடா.
டேய் வாசுகள், டேய் போடா போ போடி, ஏறிடு, முன்னால் நிக்காத.
டாக்டர் வந்து செத்தாங்க.
இறகத்தை எங்கதான் சரியும் வீடு கொட்டிட்டாடா.
பொட்டு நட்டுமா பொட்டு நட்டுமா?
ஏய் இப்ப குத்தி இல்ல
டேய் கொடா மாட்டியா, டேய் கொடா மாட்டியா, போடா. டேய்
இல்ல. ஏய் ஏய் டேய் மாலி பிடிக்கும்.
அடி மாதேவிடி தன்னை தேடி
ஐயோ அரகர மகாதேவா, காலகர துரியேஸ்வரா, ஓ அரகர மகாதேவா.
மாதேவி, அடடடடா, அந்த மாதேவிடைய திருமுகத்தை பார்த்தால் நமக்கு எப்படி இருக்கிறது?
எங்க சாரா
டேய் டேய் டேய், என் மாதேவிக்கு குழந்தை சேர் போடுறான்.
யாரா? ஆ சரியா?
ஆமா,
அவ எப்ப நல்ல வருவாரோ என் முகத்தே பாப்பாரோ. எப்ப நல்லா வருவாரோ என் முகத்தை பாப்பாரோ. அவ எப்ப நல்லா வருவாரோ என் முகத்தை பாப்பாரோ. என் கண்ணாலே வருவாரோ போ.
கட்டி முத்தம் தருவதெப்போ
சாப்பிடு.
முத்தான முத்தம் ஒண்ணு தருவதெப்போ
நான் சொல்லாம சாப்பிடு.
முத்தம் ஒண்ணு தருவதெப்போ. ஆனா கேளுங்கள் சாமி,
கேளுங்கள் ஒன்பது
ஏய்
கேளுங்கள் சாமி, நான் உன்னை விட்டு ஒரு நாள் பிரிந்தது கிடையாது. உன் தந்தையாரிடம் சென்று நான் பணம் வாங்கி விட்டு வருகிறேன் மாதவி, மாதவி வழியால் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனாயே சாமி.
கோஜா சரக்கு. ஆமாடி ஒன்பது.
உன்னை காணாமல் நான் உண்ண உறங்க கிடையாது.
ஆமாடி கோஜா.
எனக்கு தாகம் தீர தண்ணீர் குடித்தது கிடையாது.
ஆமாட குர்.
என் கணவரை பார்த்த என் கணவரை பார்க்காமல் சாமி நான் பசியோட துடித்துக் கொண்டிருக்கிறேன் மன்னா.
என்ன உன்னோட
மாதவி, மாதவி,
மன்னா சாமி,
ஏய்
என் வீட்டுக்காரனு கூட்டிட்டே திக்குలు கூஜ
ஏய் சாப்பிட்டோம். அவன் சாப்பிட்டா வர்றான் வர்றான். ரெண்டு பேரும் ஒரே டைம்ல இருந்தா வர்றான். டேய் பாரு
எனக்கு எனக்கு எனக்கு
குடியாரன்னா அப்படி குடிக்கின்றாங்க.
பையன்.
மாமா நீங்க மாறுங்கள் மாமா,
மாதவி, நீ அமரிகள் தேவி,
என் மாளிகள் வந்து அமருங்கள் மாமா.
நான் ஒன்னிட சேர்ந்ததையான
எனக்கு பணம் நீங்கள் கொடுத்ததையானால் நான் பாவாடையை கழட்டுவேன் சாமி.
கண்டிப்பா கொடுப்பேன்.
ஆமா சாமி.
தேவி மாதேவி, யாரா டேய் டேய்
எப்பா நான் பூமி சத்தியமா காலில் போய் குஞ்சதான் இருக்கணும் சார்.
மாதவி இங்க வா. அமரு அமரு.
ஆனா இங்க
டேய் என் மாதேவிக்கு பணம் எப்படி?
ஆமாமா எங்க எப்படி ரப்பர் பேண்ட் அவர் தர கொடுங்க.
மாதேவிக்கு பணம்
யோ நம்ம கூட்டாளியா?
என் மாதேவி பணத்தாலே அபிஷேகம் பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமாமா பணத்தால அபிஷேகம் பண்ணோம்.
எப்படி?
ஆ ஆமா மாதவி
எனக்கு பாலால அபிஷேகமா
மாதவி,
அவதான் பாரு.
ஏய்
உட்காருங்க உட்காருங்க.
ஏய், எல்லாரும் சாமிக்கு பாலால அபிஷேகம் பண்ணுவாங்க, நெய்யால தேனால அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆ
டேய், என்னுடைய மாதவிக்கு நான் பணத்தாலே அபிஷேகம் பண்ணணும்.
ஆ ஆ ஆமா ஆமா.
டேய், நோட்டு வந்து போற மகனே.
ஏன் எங்க மாதிரி கண்கள் அடிக்கானா?
நெருப்பாட்டி ஆ நெருப்பாட்டி குடிங்க, என்ன பார்க்கலாம்.
டேய், இங்க வர்றா. டேய்
ஆ
ஏய், உன் குச்சி எடுத்து பத்த வை.
என் குச்சி எடுத்து பார்த்துச்சுன்னா சுண்ணி கூட பார்த்தாதானா? வாயில் வேணா வைக்க நெருப்பாட்டி பக்கத்துல.
டேய், இங்க வர்றா.
கூட்டாளியும் கூட்டாளியும் சேர்ந்து
என்ன உங்க எடுபடி வரமா?
வர்றா கண்ணாடி கூலிங் கிளாஸ். டேய், மாதவிக்கு என்ன கிளாஸ் போட்டு வச்சிருங்க?
Cooling glass, cooling glass.
டேய், Cooling glass.
ஆமா,
எப்படா பார்த்தா எப்படா லட்சணம்? இந்த மாதிரி அழகு மாதேவி சிக்கமா?
இது மாதிரி அழகு, இந்த மாதிரியா இது மாதிரி அழகு இருந்தா வச்சுக்க, கண்டிப்பா டேம் ரோட்ல கூட்டிட்டு போய் தான் செஞ்சுன்னு போனாலும்.
என் மனைவி இருக்கிறாளே ஒரு மூதேவி பிடிச்சுவன். ஏய், இவனை யாரவா? டேய், இவனை சுத்தி சுத்தி கும்பிடணுமா இல்லையா?
ஆமா ஆமாமா ஆமா ஆமா.
சுத்தி சுத்தி கும்பிட்டா அவள
மேலா இவ சுத்தி சுத்தி கும்பிட்டா சோத்துக்கு என்ன பண்ணுவேன்? சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
அப்பேர் தண்ணி
நான் சுத்தி முத்தி இவ சுத்தியே பார்க்கணும். சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
டேய், சோத்துக்கு என்ன பண்ணுவ?
சோயிரியா இவ பிய நான் தின்றேன், என் பிய நீ தின்ற.
டேய், என் மாதேவிக்கு பணத்தால் அபிஷேகம் பண்ண நம்புற. டேய், எப்படி பண்ணும்?
எப்படி
டேய் நம்புற?
நான் என்ன கேக்குறேன்? சோத்துக்க சோத்துக்க இவன் ஏன் சுண்ணி உம்புற?
சோத்துக்கு என்ன பண்ணுவ? யாரு
ஏ அவன் அந்த மாதிரி பழக்கம் இல்ல.
இன்னைக்கு ஒரே நாளைக்கு யார் பேசிட்டீங்களா? சரி, பணத்தால் அபிஷேகம் பண்ணும் மாதேவிக்கு.
ஆமா. ஓ போ, என்ன மகராஜ் சும்மா லவடா லவடாட்டு போட்டு போடு மகராஜ் எப்படி?
இறாங்க இறாங்க. டேய், பணத்தே
ஆமாமா. ஓ போ,
நாளைக்கு இந்த பாவத்தை குறைக்கிறதுல
எப்படா? டேய், இரா, கடவுளே நீதான் எனக்கு.
காசை எடுக்கிறோமா அவங்க அம்மா கை படுக்கு.
என்னுடைய மாதேவி நல்லா இருக்கணும், பணத்திலே அவளை அபிஷேகம் பண்ணி இருக்கிறான்.
ஆமாமா தேவி வா வா வா.
ஏய் உழுது கும்பிடுறா. டேய்,
குமராப்பா நீயப்பா,
பின்னாடி கும்பிடலாம், சாமி முன்னாடி கும்பிட்டா போதாது.
இது மூணு நாள் காசு கேக்குறா.
மகனே, ஒரு ரூபாய் காலி காதல் சம்பளம் கொடுக்க மாட்டோம். ஏய், முன்னாடி கும்பிட்டா போதாது சாமிக்கு, பின்னாடி கும்பிடணும்.
சுவாமி சுவாமி
மகாராஜா நிறுத்து, இன்னும் ஐநூறு ரூபாய் காணும்.
சாமி சாமி, நீங்கள் நான் கேட்ட உடனே நீங்க பணம் கொண்டு கொண்டு கொடுத்ததுனால நீங்க நிக்கலாமா?
ஏய் காசு ஐநூறு ரூபாய்.
உட்காருங்க சாமி. அண்ணா வெள்ளிக்கிழமை சாமி, வெள்ளிக்கிழமை குமாரி.
நானும் அதுக்கு தானே காத்திருந்தேன்.
என்னடா
அண்ணா வெள்ளிக்கிழமை அமர்ந்த யோக கண்ணாலா நானு அதுக்கு தானே காத்திருந்தேன் கண்ணாலா. இந்த உலகத்திலே ஒரு புதுமை, நான் உனக்கென பிறந்துட்ட புதுமையா. இந்த உலகத்திலே ஒரு புதுமை, நான் உனக்கென பிறந்துட்ட புதுமையா.
எப்படிடா சிகரெட் போடுறா?
ஆனா நீயும் நானும் சாமி, நீயும் நானும் ஓர் உயிர் கண்ணாலா.
ஏய், என்னடா வரைக்கும்?
நாம ஒற்றுமையா வெகுநாளா. அண்ணா அண்ணாவா. அப்படி இருக்க போது சாமி
இராம ஒரு நிமிஷம். கண்டாரோலி பையனுக்கு ஒரு நாள் ஆட்டோ காசு பூரா சிகரெட்டுக்கே செலவு பண்ணிட்டாங்க.
யாரா?
ஏய்
ஏய் என்னடா என் மயிர் காசு உனக்கு என்ன என்ன டியா?
என்னாடி என்னாடி அடி தேவடியா
நான் எப்ப இருக்க அந்த ஆள் தெரியுமா? வாடிங்க
ஐம்பதாயிரம் போச்சு.
நான் நான் எப்ப இருக்க அந்த ஆளு, நான் எப்ப இருக்க அந்த வீட்டு மருமக, என் வீட்டுக்காரர் யாரு, என்ன இவன் என்னை பார்த்து டீ போட்டு
பிடிக்க வானந்த
அடிக்குமா? நான் எத்தனை நாள் ஒரே
வலிக்குதா குட்டி உனக்கு? மூஞ்ச பாரு
ஏய் யாரவன் பையா, ஏடா வீட்டுக்கு போனேன், அந்த மூதியை பிடிச்சுவ இப்படி சேர் போட்டு இப்படி அமர செய்து கால் கரம் பிடித்தாளா, உடம்பெல்லாம் பிசுக்கி விட்டாளா, சிகரெட் கொடுத்தாளா, எப்படா சுகங்க?
ஏடா ஏண்டா ஆ ஆ இல்ல சிகரெட் கொடுத்தாளா, இல்ல கோட்டை கொடுத்தாளா? நீ அதில் தானே சாகுவ மகனே. இல்ல என்ன நானு
டேய், இங்க இருக்கிற சுகம் வீட்டுல கிடையவே கிடையாது.
அதனாலதான் உன்னாட்டு கூத்தேரி வச்சுக்கணுன்றியா?
ஆமாடா, எல்லாரும் இங்க இருக்கிறவங்க பூரா என்ன பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
எப்படியே?
உன்னை பாட்டு தெரிஞ்சுக்கன்னா ஊடி நாசாயிருமே.
ஏய், என்னை பார்த்து தெரிஞ்சுன்னு இந்த மாதிரி கூத்த வச்சுக்கணும்.
மாமா. அப்படி இருக்கும் போது உன்னை பார்த்த உடனே எம்மா இருக்கு தெரியுமா பவுடரு?
ஆ
நான் பவுடர்
அப்படி பூவே எடுத்து வைக்கணும் பின்னாலே, ஐயா பச்சை போச கண்ணாலே,
டேய் பையா, டேய் டேய்
ஏ மச்சான் மச்சான் நீ என் பக்கையில மச்சான், அந்த பச்சை இன்னமும் உண்டாச்சு.
டேய் டேய் நவீன நவீன வாங்க வாங்க.
நாங்க மேடைக்கு வைக்கணும் பின்னாலே, வச்சாது போப்பத்தான்
ஏய் கொஞ்சம் முன்னால.
ஏன் மச்சான் மச்சான் என் மல்லிய வச்சு அந்த மச்சானிலே என்னமோ உண்டாச்சு.
ஏய்
மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் அந்த மச்சானிலே என்ன உண்டாச்சு.
குடி மகனே குடி. நம்ம ஒற்றுமை இருந்தா இப்படிதான் குணம் இல்லையா? ஆமா தானடா? எப்படி ஒற்றுமை இருந்தா இப்படிதான் குணம் இல்லடா பையா போக்கான்னு.
என்ன உன் தலையில இருந்து போக வருது?
டேய்
அப்படி பார்த்த உடனே மாமா, இப்ப பார்த்த உடனே எவ்வாறு இருக்கு தெரியுமா?
தலையெல்லாம் சிகரெட் அது மாதிரி போற பையா.
மாசமும் மார்கழி மாசம்
வேக மட்டும்.
பாடிய பாருங்க மச்சானே, அந்த மெல்ல அணைச்சு பாருங்க.